வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Sathyaraj ஒரு நாடறிந்த நடிகர். தமிழ்நாட்டில் அவர் தெரியாதவங்களே கிடையாது. 45 ஆண்டுகளுக்கு மேல் நடிக்கிறார்னு நினைக்கிறேன். வயது 45-46 ஆண்டுகளாக ஒரு திரை அனுபவம் உடையவர். வில்லன், கதாநாயகன், குணச்சித்திர நடிகர், நல்ல நகைச்சுவை தன்மையுடைய சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள நடிகர், இப்படின்னு பல்வேறு பரிணாமங்கள் உடைய ஒரு நடிகர் sathyaraj. அவர் Modi அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று படத்தில் அவர்தான் Modi யாக நடிக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி பரவியது. இதை கேட்டவுடனே அவர் அவரே முறையே, ஏப்பா எனக்கே அந்த செய்தி இப்போ தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கே உரிய பாணியில் அவர் கேட்டிருக்காரு. ஸோ Modi யோட வாழ்க்கை வரலாறில் sathyaraj நடிக்கிறார்னு இப்படி கிளப்பிவிடுவதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது. ஏனென்றால் தந்தை periyar அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று படத்தில் தந்தை பெரியாராகவே நடித்தவர் sathyaraj. அவரை வந்து Modi படத்துலையும் இவர் தான் நடிக்கிறாரு அப்படின்னு காண்பிப்பதன் மூலமாக ஒரு இதெல்லாம் ஒரு இமேஜை வந்து ட்ரா பண்ணுறது, ஒரு பிம்ப சிதைவை பண்ணுவது. அதெல்லாம் இவர் என்ன periyar படத்தில் நடிச்சிருக்காரு, Modi படத்துலையும் தான் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி உருவாக்குறது. அப்போ இந்த மாதிரி செய்திகளை அள்ளி தெளிப்பதன் மூலமாக இவர்களை காலி செய்து விடலாம் நினைக்கிறது. sathyaraj அதை மறுத்திருக்கிறார். ஆனால் இப்படி அவதூறுகளை, இப்படி பொய் செய்திகளை இவர்கள் திட்டமிட்டு பரப்புறாங்களே, இது பெரும்பாலும் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நல்லதாக தான் அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படி இவர்கள் சொல்வதன் மூலம் தான் ஏன் இந்த sathyaraj இதில் நடிக்க மறுக்கிறார், sathyaraj யார் என்று மக்களுக்கு தெரியப்படுத்த ஒரு வாய்ப்பாக அமையும். sathyaraj அவர்களை பொறுத்தவரையும் திரைக்கு உள்ளேயும் சரி திரைக்கு வெளியும் சரி தான் ஒரு பெரியாரிய சிந்தனையாளர், கடவுள் மறுப்பாளர், சாதி மறுப்பாளர், நான் வந்து தமிழின உணர்வாளர், தமிழீழ ஆதரவாளர், இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். எந்தவித ஒளிவு மறைவும் கிடையாது. நான் வந்து பெரியாரிஸ்ட்டுங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமாம், நான் தமிழ் உணர்வாளர், பச்சை தமிழன், இதெல்லாம் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ 90களுக்கு பிறகு அவருடைய திரைப்படங்கள், அதாவது அவர் வில்லனா ஹீரோவாக நடித்து ஒரு எமர்ஜ் ஆகி ஒரு பெரிய ஹீரோவாக அவர் உருவானதற்கு பிறகு ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு, sathyaraj, கார்த்திக் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப வெளிப்படையாக பெரியாரிய இடதுசாரி சமூக நீதி கருத்துக்களை நக்கலா நையாண்டியா ஒரு எல்லல் தோணியில் சினிமாவில் பூத்தியதில் sathyaraj manivannan உக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. sathyaraj மாதிரியான ஹீரோக்கள் அதுக்கு ரெடியாக இருந்ததும் இந்த மாதிரி காட்சிகளை நடிக்கணும்னு ஆர்வமாக இருந்ததும் அதுக்கு ஒரு காரணம். இப்போ தோழர் பாண்டியன்னு ஒரு திரைப்படங்க. அந்த திரைப்படத்தில் அவங்கள பார்க்க ஐயா காரில் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு டயலாக் வரும். யார் ஐயா? அதான் காரில் வருவாரே ஒரு ஐயானோடனே sathyaraj கேட்பார், எனக்கு தெரிஞ்ச ஐயா தந்தை periyar, எனக்கு தெரிஞ்ச கார் பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படின்னு ஒரு வசனத்தை 1993 நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி தந்தை periyar பேரையும் பாபா சாஹேப் அம்பேத்கர் பேரையும் சொன்னவர். திரைப்படங்களில் வெகுஜன அரசியா சினிமாவில், ஒரு பொழுதுபோக்கு சினிமாவில் periyar பேரையும் அம்பேத்கர் பேரையும் மக்களிடம் கடத்தியவர் வந்து sathyaraj. ஏன்னா இன்னைக்கு முற்போக்கு பேசுவதெல்லாம் ஒரு மார்க்கெட்டாக ஓரளவு மாறி இருக்கு, ஒரு சந்தை மயமாக மாறி இருக்கு, அது நல்ல விஷயம்தான். ஆனால் அன்னைக்கு வந்து periyar, அம்பேத்கர், சாதி ஒழிப்பு, இந்த தலித் விடுதலெல்லாம் பேசினாலே ஒதுக்கி வச்சிருவாங்க. சினி ஃபீல்டு அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்க மாதிரி முற்போக்காளருக்கான களமாக ஊடகம் என்பது கிடையாது, திரை உலகமும் கிடையாது. ஆனால் அந்த நேரத்திலேயே sathyaraj வந்து periyar பேரையும் அம்பேத்கர் பேரையும் திரைப்படத்தில் பயன்படுத்தியிருப்பார்.
வில்லாதி வில்லன்கிற படத்தில் அம்பேத்கர் தொழிற்சங்க தலைவராக இருப்பார். தொழிற்சங்கம்ங்கிறது ஒரு இடதுசாரி அரசியல், அதில் அம்பேத்கர் பேரை வைப்பதன் மூலமாக அந்த அரசியலையும் முன்னெடுத்திருப்பார். அப்போ இப்படியாக ஒரு வெகுஜன ஹீரோவாக இருந்து சாதி ஒழிப்பு, தலித் அரசியல், பெரியாரியம், தமிழ் உணர்வு இதையெல்லாம் புகுத்தி கொண்டே இருந்ததில் சத்யராஜுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. சத்யராஜ்னா தகடு தகடு அப்படிங்கிறதும், என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கிறதும், என்னம்மா கண்ணு அப்படின்னு, இதெல்லாம் சத்யராஜினுடைய ஒரு ஹீரோவா ஒரு நடிகராக அவருக்கான அடையாளமாக நீங்கள் சொல்லலாம். அதை தாண்டி அவருடைய ஆளுமை என்பது, ஆமா நான் பெரியாரிஸ்ட் தாங்கிறதை திரைமொழியிலும் பேசுகின்ற மேடைகளில் வெளிப்படையாக பேசக்கூடியவர். தமிழ் உணர்வுக்கு உதாரணமாக அவர் ஈழ பிரச்சனையில் தொடர்ச்சியாக காவேரி, முல்லை பெரியாறு, நெய்வேலி இந்த மாதிரியான விஷயங்களில் எந்தவித தயக்கமும் இல்லாமல், எந்தவித லாபிக்கும் எந்தவித இதுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் பயப்படாமல், நான் தமிழன்டா, நான் தஞ்சாவூர்காரன், தமிழ் தண்ணி கேட்பேன்டா, எங்கள் தஞ்சாவூருக்கு தண்ணி வேணும், அதை நான் ஒகேனக்கல்ல நீ எடுத்துக்கிறேங்கிற இந்த மாதிரியான துணிச்சலாக பேசிய பேச்சுக்கள் சத்யராஜுடைய பேச்சுக்கள் தான். சத்யராஜெல்லாம் கிளப்பி விட்டு தூண்டி விட்டதுக்கப்புறம் தான் பல பேர் ஓ தமிழன்னு சொல்லி தான் ஆகணும் போலங்கிற மாதிரிலாம் மிரட்டல்லாம் வந்தது. sathyaraj அதை துணிஞ்சு சொல்வார், தமிழன் தான், எனக்கு கன்னட சகோதரன் தான், தெலுங்கு எனக்கு சகோதரன் தான், இல்லைங்கள, ஆனால் அதுக்காக என்னுடைய வாழ்வாதார உரிமையை பறிச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் என்று காவிரி பிரச்சனையில் sathyaraj அவர்கள் பேசிய மேடை பேச்சுக்கெல்லாம் அந்த நம்ம ஒரு இன உணர்வால் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த உணர்விலிருந்து வெளிப்படக்கூடிய பேச்சு புரட்சி தமிழன் sathyaraj அவர்களுடைய பேச்சு. அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். வாட்டாள் நாகராஜை பற்றி பேசினதாக இருக்கட்டும், ஒகேனக்கல் விஷயத்தில் பேசினதாக இருக்கட்டும், sathyaraj ஸ்பீச்செல்லாம் ரொம்ப அருமையான ஸ்பீச். நெய்வேலியில் நடந்த ஸ்பீச், விஜயகாந்த் தலைவராக இருந்தப்ப நடந்தது எல்லாமே sathyaraj வந்து துணிச்சலாக இருந்து நம்ம தமிழருங்கிற உணர்வை விட்டுத்தரக்கூடாது, அதுதான் நம்ம அடிப்படை அடையாளம் என்பதை தொடர்ச்சியாக பேசியிருப்பார். இன்னொன்று, நேரடியாக அவர் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்தபோது கூட தமிழன் என்ற அடையாளத்தை தவிர்த்து எனக்கு நடிகன்கிற அடையாளம் தேவையில்லை என்று சொன்னவர் sathyaraj. பாகுபலி திரைப்படம் வந்தப்ப இந்த காவிரி பிரச்சனை குறித்து அவர் பேசியது வந்து அங்கு கன்னடர்கள் மத்தியில் பிரச்சனையான போது sathyaraj ஒரு வீடியோ வெளியிட்டார். இந்த படத்தில் நான் நடிச்சிட்டேன், என்னை நம்பி தயாரிப்பாளர் வந்து என்னை நடிக்க வச்சிருக்காரு, பணம் கொடுத்துருக்காரு, அவர் நட்டமாயிடக்கூடாது, அதனால நான் ஒரு வீடியோ வெளியிடுறேன். ஆனால் இனிமேல் என்னை வைத்து படம் எடுப்பவர்கள் சத்யராஜை வச்சு எடுத்தால் கன்னடாவிலும் ஆந்திராவிலும் ஓடுவது பிரச்சனையாகும், அங்கு உள்ள மொழி வெறியர்கள் தமிழ் நடிகரான சத்யராஜை தமிழர் என்ற காரணத்தினால் தாக்கி அந்த படம் நட்டமாகும். ஸோ பட தயாரிப்பாளருக்கு என்னால் நட்டமாக வேணாம், எனக்கு பணம் முக்கியம் இல்லை, பட வாய்ப்புகள் முக்கியம் இல்லை, நான் தமிழ் உணர்வோடு வெளிப்படுத்துவேன், தமிழ் உணர்வோடு இருப்பதுதான் என்னுடைய அடையாளம்னு சொல்லிட்டு கன்னட பட தயாரிப்பாளர்களே, தெலுங்கு பட தயாரிப்பாளர்களே, அல்லது பேன் இண்டியா எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களே, சத்யராஜை படத்தில் புக் செய்யும்னு நீங்கள் யோசித்துக்கோங்க. நான் உங்க படத்தில் நடிக்கிறேன், எல்லாம் செய்கிறேன், ஒருவேளை sathyaraj நடிச்சதுனால கன்னட அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு உணர்வு வந்தால் என்னை நீங்கள் புக் செய்ய வேணாம், எனக்கு அந்த பணம் அவசியம் இல்லை. ஆனால் இப்போது பாகுபலி டைரக்டர் என்னை நம்பி கட்டப்பான்னு கேரக்டரில் நடிக்க வச்சுட்டாரு, நான் பணம் வாங்கிட்டேன், அவருக்கு என்னால் பிரச்சனை வந்துடக்கூடாதுக்கா நான் வேணா அந்த வீடியோ வெளியிடுறேன்னு சொன்னார். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. கடைசி வரையும் பணம் பணம் அலையிற மனிதர்கள் மத்தியில் என்னுடைய அடையாளம் தமிழின உணர்வு தான், நான் ஒரு தமிழன், சமூக நீதி, பெரியாரிஸ்ட், இந்த அடையாளத்துக்கு பங்கு வகிக்கிற மாதிரி அல்லது இந்த அடையாளத்தை விட்டு கொடுத்துட்டு நான் நடிக்கணும், இதை விட்டு கொடுத்துட்டு நான் பணம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை என்று சொன்ன என்னுடைய சமகாலத்தில் நான் பார்த்த வரையும் ஒரு நேர்மையான படைப்பாளியாக மரியாதைக்குரிய sathyaraj அவர்களை வந்து நான் பார்க்குறேன். இந்த sathyaraj ஐ தான் Modi படத்தில் நடிக்க போறாருன்னு இவங்க கிளப்பி விடுறது. அப்புறம் sathyaraj பொண்ணு பிஜேபியில் சேர போகிறாங்களான்னு பரப்பி விடுறது. இது எல்லாமே இவங்க பரப்பி விடுறது. ஏன்னா இமேஜை உடைக்கிறது, பார் periyar படத்தில் நடித்தவரே பிஜேபி ஆளாக இருக்கிறாரு அப்படின்னு காண்பிப்பதற்காக. ஆனால் நம்ம என்ன பயன்படுத்திக்கணும், இந்த மாதிரியான அவதூறுகள் வதந்திகள் வரும்போது உண்மையில் sathyaraj யார், அவங்க என்ன பகுத்தறிவு செஞ்சுருக்காங்க, சமூக நீதி என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். கோவை காந்திபுரத்தில் periyar சிலை இருக்கிறது sathyaraj manivannan கொடுத்தது தான். பல்வேறு பெரியாரிய ஈழ ஆதரவு அமைப்புகளுக்கு பண உதவி கூட அவங்க வெளியே சொல்லாமல் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தேசிய அமைப்புகள்லேருந்து பல்வேறு அமைப்புகளுக்கு பண உதவி செய்கிறது, அந்த ஈழ பிரச்சனைக்காக நிறைய அவங்க sathyaraj manivannan செஞ்சுருக்கிறாங்க. sathyaraj அவர்கள் ரொம்ப அது உணர்வோடு செய்வார். ஏன் ஏழு தமிழர் விடுதலைக்கு அவர் எத்தனை வீடியோ போட்டார். நான் சன் நியூஸில் இருக்கும்போது நானே இந்த வீடியோ வாங்கிலாம் போட்டிருக்கேன். ஏழு தமிழர் விடுதலையிலிருந்து பல்வேறு செய்திகளை உடனே அவர் வீடியோ போடுவார். அது மட்டும் இல்லைங்க, மனித கழிவை மனிதனே அகற்றுவதற்கு ஒரு இயந்திரம் கண்டுபிடிக்க முடியலேன்னு பேசுகிறப்ப சத்யராஜுங்கிற இன உணர்ச்சி கொண்ட அந்த தமிழன் சமூக நீதி சிந்தனையாளர் ஒரு கருத்து சொன்னார். எல்லா ஜாதிக்காரனும் வாரத்துக்கு ஒரு தடவை ஷெட்யூல் போட்டு மலத்தை அள்ளுங்க அப்படின்னு நீ போட்டு பாரு, உடனே மிஷினை கண்டுபிடிச்சிருவான். ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்தவர்கள் மட்டுமே மலத்தை அள்ளணும் அப்படிங்கிறப்ப தான் அவன் கையால் அள்ளுனா எனக்கு என்ன, கம்பியில் வச்சு அள்ளுனா எனக்கு என்னன்னு நீ இருக்க, எல்லா ஜாதிக்காரனையும் அள்ளுன்னு போடு பதறிக்கிட்டு கொண்டு வந்துருவான் அப்படின்னு sathyaraj சொன்னார். இதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். ஒரு சனாதன தர்மத்தையும் சனாதன இதை சாதி வெறி அமைப்பை ஒரு சினிமா மாதிரியான ஒரு உலகத்தில் இருந்து கொண்டு அதிகார வர்க்கத்தை பார்த்தால் பம்முகின்ற திரை நடிகர்கள் மத்தியில் ஐயோ டெல்லி கோச்சுக்குமோ, இடி அனுப்பிடுமோ, அதிகார வர்க்கம் என்ன பண்ணுமோ அப்படின்னு அரசியல்வாதிகளை பார்த்தும் அதிகார வர்க்கத்தை பார்த்தும் பம்மி கொண்டு இருக்கக்கூடிய நடிகர்கள் மத்தியில் சாதிய கட்டமைப்பை எதிர்த்து இவ்வளவு துணிச்சலாக அவர் பேசுகிறார். இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்தான். ஆகவே அவர் Modi, அமித்ஷா இந்த மாதிரிலாம் எடுத்தாலும் இவருடைய பெரியாரிய பார்வையில் அதை சட்டரி பண்ணி தான் நடிப்பாரே ஒழிய அது வியந்தோதி அல்லது அவங்களுடைய கெட்டப்பில் sathyaraj அவர்கள் நடிக்க மாட்டாங்க. இவர்கள் வந்து இப்படி சத்யராஜை சொல்லி அவமானப்படுத்தணும்னு நினைச்சா sathyaraj எந்த அளவுக்கு தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் சமூக நீதி செயல்பாடுகளுக்கும் ஒரு முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறார் என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதனால தான் நான் இவ்வளவு விஷயங்கள் சொல்கிறேன். இன்னும் நிறைய சொல்லலாம். தாய்மாமன் ஒரு திரைப்படத்தில் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை திருமணத்தை அவர் பெருமைப்படுத்தி படத்தோட கிளைமேக்ஸே அதுதான், நடுவில் கிடையாது. படத்தினுடைய இறுதியில் manivannan கேட்பார், என்ன சுயமரியாதை திருமணமா அப்படின்னு கிண்டலடிப்பார் manivannan. ஒரு கருப்பு துண்டை போட்டு மாலை மாற்றிக்கொண்டு இதுதான் சுயமரியாதை திருமணம் என்று sathyaraj சொல்வார். ஏன்னா தாலி சாதி மறுப்பு திருமணங்கள் கூட வந்துடும், ஆனால் அந்த தாலி மறுப்பு சுயமரியாதை திருமணங்கள்லாம் சினிமாவில் அவ்வளோ சீக்கிரம் காட்ட மாட்டாங்க.
யாராவது ஒரு ஐயரை வச்சு தாலி கட்டி கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் படங்கள் காமிப்பாங்க. அந்த மரபை உடைத்து ஒரு கமர்ஷியல் படத்தில், ஒரு மசாலா படத்தில் சுயமரியாதை திருமணத்தை ஒரு காட்சியாக வைத்தவர் வந்து sathyaraj. அது மேபி manivannan குரு தனபாலுடைய கான்ட்ரிபியூஷன் கூட இருக்கலாம். இருந்தாலும் sathyaraj மாதிரி ஒரு பெரிய நடிகர், மார்க்கெட் உள்ள நடிகர் அதுக்கு ஒத்துக்கணும். ஏன்னா அவரும் அந்த உணர்வு கொண்டவர். ஆகவே அதை ஒத்துக்கிட்டார். இப்படி அவர் திரைப்படங்களை நிறைய நுணுக்கமாக பல்வேறு முற்போக்கான அம்சங்களை வந்து அவர் நிறைய செஞ்சுருக்கார். நிறைய செய்யலாம். அமைதிப்படை உங்களுக்கு தெரியும், மாமன் மகள் இந்த கரண்ட் பாலிடிக்ஸை கிண்டல் அடிக்கிற விஷயங்கள், இந்த அரசியல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய இப்போ கூட சமீபத்தில் சேக்குவாரேன்னு ஒரு படம், இளைஞர்கள்லாம் சேர்ந்து எடுக்கிற ஒரு சமூக நீதி படங்கிறப்ப அந்த மாதிரி படங்களை ஊக்குவிச்சு அவர் நடித்து தர்றார். வெறுமனே அவர் பணத்துக்காக கன்னட படம், ஆந்திர படம் எல்லாம் நடிக்கிறாருங்கிறாங்க. இந்த மாதிரி முற்போக்காளான படங்களுக்கும் அவர் வந்து தன்னுடைய பங்களிப்பை செய்கிறார் sathyaraj அவர்கள். இது ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட அவருக்கு ரஜினியை விட ஒரு 5-6 வருஷம் தான் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். 70 தொடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரே செட்டு தான். ரொம்ப ரஜினியோட வயசு கம்மியாக இருக்கும், பட் வயதும் 70 கிட்ட தொடுன்னு நினைக்கிறேன். இப்போவும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறார். தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், மன ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். பெரியாரிய கருத்துக்களை, அம்பேத்கரிய கருத்துக்களை, மார்க்சிய கருத்துக்களை, தமிழ் உணர்வை பரப்பி கொண்டு இருக்கிறார். இந்த சத்யராஜை தான் டிஃபேம் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, sathyaraj வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே கலைஞர் அவர்களுடைய அந்த பாலைவன ரோஜாக்கள் படத்தில் நடித்தார். இத்தனைக்கு எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர் எம்ஜிஆர் sathyaraj அவர்கள். இருந்தாலும் அந்த படத்தில் நடித்தார். அதில் அவருடைய கதாபாத்திர பேர் என்ன தெரியுமா? ரத்ன சபாபதி. ரத்ன சபாபதினா கலைஞருக்கு பிடித்த ஈழ ஆதரவாளர், ஈழ அமைப்பை சேர்ந்த ரத்ன சபாபதி. எம்ஜிஆருக்கு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன். ஆனால் இந்த படத்தில் ரத்ன சபாபதிங்கிற பேர்லேயே sathyaraj நடித்தார். எம்ஜிஆர் ஆட்சியில் கலைஞருடைய கதை வசனத்தில் இப்படியே நடித்தார். ஸோ அவர் வந்து ரொம்பையும் அதிகார வர்க்கத்துக்கு அடிபணிஞ்சு போவர் கிடையாது. இத்தனைக்கும் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர், எம்ஜிஆருடைய ஆளு தான் அவருன்னு பேசப்படுகின்ற நேரத்தில் அந்த படத்தில் sathyaraj அவர்கள் துணிச்சலாக நடித்தார். இப்படி அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். பல்வேறு விஷயங்களில் அரசியல் நையாண்டியை செய்கிறதுல ரொம்ப முதன்மையாக இருந்திருக்கிறார். அந்த விதத்தில் அவர் ஒரு புரட்சி தமிழர் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்டம் கொடுத்த பிறகு கூட sathyaraj அதை தன்னடக்கத்தோடு சொன்னார். இந்த விஷயத்தை என்கிட்டே டைரக்டாக சொன்னார். புரட்சி தமிழன்னு எனக்கு எதுக்கு ஜீவா பட்டம், எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. சரி, அந்த ரெண்டுல ஒன்று உண்மை, தமிழங்கிறது உண்மை, புரட்சிங்கிறது கொடுத்துட்டாங்க, சரி ஓகே, ரெண்டுல ஏதாவது ஒன்று உண்மையாக இருக்கேன்னு அந்த புரட்சி தமிழங்கிற பட்டத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு அந்த பட்டத்தை கூட தன்னடக்கத்தோடு தான் அவர் சொன்னார். இது என்கிட்டயே அவர் ஓப்பனாக சொன்னது. அது மட்டும் இல்லை, தான் நடித்த படங்கள் பல படங்கள் முற்போக்கு சிந்தனையாக இல்லை, பெண்ணடிமைத்தனத்துடன் இருக்கிறது. அந்த செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிரியங்கிறது ஒரு பெண்ணடிமைத்தனத்தை வலியுறுத்துகிற பாட்டல் தான். அதை அவரே சொல்றாரு, இதெல்லாம் ஒன்றும் பெரியாரிய கொள்கைக்கு எதிரான பாட்டு தான், இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்கேன்னு என்கிட்டயே அவர் பதிவு செஞ்சிருக்கார். அதில் ரொம்ப ஒரு தன்னடக்கமான ஒரு நபர். தான் அது செஞ்சுட்டே இது செஞ்சுட்டேன்னு சொல்வது கிடையாது. இன்னும் தமிழ் சமூகத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்ற ஒரு நபர். அவரை இவர்கள் வேண்டுமென்றே ஒரு பெரியாரிஸ்டை இப்படி பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் Modi படத்தில் நடிக்கிறாருன்னு பரப்புறாங்க. அதை sathyaraj அவர்கள் மறுத்திருக்கிறார். அவர் மறுப்பது அவர் கடமை. மறுத்ததோடு அவர் நிறுத்திக்கிட்டாரு. அவர் ஏன் மறுக்கிறார், அவர் கொள்கை என்ன, அவர் செயல்பாடுகள் என்னவாகலாம் இருந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டியது ஒரு ஊடகவியலாளனாக, திரை பகுப்பாய்வாளனாக, தமிழ் உணர்வாளனாக என்னுடைய கடமைன்னு பார்த்தேன். அதனால தான் Jeeva Cinema இந்த நேரத்தில் sathyarajினுடைய இந்த மறுபக்கத்தை சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. இதையும் நீங்கள் பல பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த வீடியோவை பலருக்கு பரப்புங்க. இது போன்ற பல்வேறு சினிமா குறித்த செய்திகள், பல்வேறு சுவாரஸ்யங்கள், ஆழமான உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு Jeeva Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.